ஆனா உங்க எல்லாரையும் பாக்குறதுக்காக தான் அண்ணன் வந்திருக்காரு. நம்ம எல்லாரையும் பாக்குறதுக்காக உட்காருங்க, உட்காருங்க. நீங்க உட்கார்ந்தாதான் அண்ணனுக்கு எல்லாம் உங்களை தெரியும். நீங்க யாரு என்னன்னு அப்பதான் அண்ணன் பார்ப்பாரு, எல்லாம் கரெக்டா இருக்கும். கூட்டமா நின்னீங்கன்னா சரியா வராது. உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. அண்ணா, இந்த பிரிண்ட் உட்காருங்க. கொஞ்சம் கிளியர் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். உட்காருங்க, அவ்வளவுதான். உட்காருங்க பிரதர். அண்ணன் பேச போறாரு, கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க அமைதியா இருந்தா அண்ணன் பேசுவாரு. எல்லாருக்கும் கேட்கணும், கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
எல்லோருக்கும் வணக்கம். ஐயோ, பதட்டமா இருக்கு. பட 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 படன்னு அடிக்குது. ரொம்ப இருக்கு. சத்தியமா நான் எதிர்பார்க்கல. ஐயோ, தீபாவளியை விட பயங்கரமான சவுண்டா இருக்கு, பயங்கரமா இருக்கு. ஐயோ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பா, என்ன எனர்ஜி! ஐயோ, உங்களெல்லாம் பார்த்து எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நிறைய பேசணும்னு தோணுது, ஆனா சவுண்ட் கொஞ்சம் குறைச்சிதான் பேசலாம். ஒரு சவுண்ட் எங்கிட்டே போகுது. ஐயோ, thank you, thank you, thank you. உங்க அன்பு, உங்க பாசத்துக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஐயோ, நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு இன்னைக்கு அவ்வளவு ஸ்பெஷல் ஆக்கிட்டீங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். Thank you. ஆனா யாரு என் இடத்துல இங்க நின்னாலும் காலெல்லாம் ஆடும், எனக்கும் ஆடுது. குரல் எல்லாம் ஆடும், எனக்கும் ஆடுது. பேச்சு திக்கும், எனக்கும் திக்க போகுது. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போறாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள இத்தனை பேருக்கு முன்னாடி பேசணும்னா ஒரு சின்ன பயம் வரும். ஆனா அந்த பயத்தை மீறி ஒண்ணு இருக்கு பாருங்களேன். நான் இங்க உள்ள வரும்போது நீங்க எனக்கு ஒண்ணு கொடுத்தீங்க பாருங்களேன், ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு சந்தோஷம். அந்த பயத்தை தூக்கி வீசி போடுதுப்பா.
என் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஆனா என் கண்ணுக்கு என்ன தெரியுது? என் கண்ணுக்கு என் குடும்பம் தான் தெரியுது. நீங்க தான் என் அண்ணனுங்க, என் தம்பிங்க, என் அப்பா அம்மா, என் சிஸ்டர் எல்லாருமே. என் குடும்பத்துக்கு முன்னாடி நான் பேசணும்னா எனக்கு தைரியம் தேவையில்ல, பயம் தேவையில்ல, அசால்ட்டா பேசிடுவேன் உங்ககிட்ட. எனக்கும் நீங்க கொடுக்குற அன்பு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மஸ்ட், நீங்க எல்லாம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி தூரத்துல இருந்து வந்து மழை அடிச்சாலும் சரின்னு வந்து இங்க வந்து என்னை சந்திக்கணும்னு உங்க டைம் கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்றேன். Thank you, thank you, thank you so much. ரெண்டாவது, நம்ம தலைவர் செல்லபாண்டி அவர்கள் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் 7 வருஷம் ஒரு நட்பு, ஒரு பிரதரா என் கூட நின்று இருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி சொல்றோம். ஏன்னா நான் செல்லப்பாண்டி கிட்ட டிராவல் பண்ணும்போது நான் ஃபர்ஸ்ட் நான் ஒண்ணு கேட்டேன், எனக்கு ஒரு நல்லது நிறைய செய்யணும், அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் தேவைப்படுது போல அப்படின்னு கேட்டேன். டக்குன்னு ஒரு எனக்காக ஒரு ட்ரஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்தாரு. எனக்கு ஒரு ஆஃபீஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க, டக்குன்னு ஒரு ஆஃபீஸ் தேவைப்பட்டாரு, ரெடி பண்ணிட்டாரு. அப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் யோசிச்சேன், நான் என் குடும்பத்தை மிஸ் பண்றேனே, என் அண்ணனுங்க என் தம்பிகளை என்னால பார்க்க முடியலையே, அவங்கள மிஸ் பண்றேன்னு சொல்லும்போது இப்போ அது எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. செல்லபாண்டி ரொம்ப நன்றி, thank you, thank you. And அடுத்தது மதுரை மாவட்ட தலைவர் தினேஷ் அண்ட் டீம் நம்மள ஆர்கனைஸ் பண்ணி நம்மள எல்லாத்தையும் இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து நம்ம எல்லாரும் கரெக்டா இங்க பாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you Dinesh. எனக்கு உண்மையா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என் குடும்பத்து கூட நான் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, உங்களை மீட் பண்றதுக்கு ரொம்ப ஒரு சில பேர் பல வருஷத்துக்கு அப்புறம் உங்களை பாக்குறேன். அண்ட் ஒரு சில பேர் புதுசா இங்க வந்திருக்கீங்க. உங்களெல்லாம் மறுபடியும் உங்ககிட்ட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்க கூட இப்ப பேசி உங்க கூட போட்டோ எடுக்கிறதுலாம் எனக்கு தான் பெருமையா இருக்கு. Thank you so much. So இப்போ வந்து நம்ம என்னதான் கோல் இது, எதுக்காக நம்ம மீட் பண்றோம்? அஃப்கோர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் பழகணும். நம்ம எப்படி நம்ம யாரு, நீங்க என்னை பார்க்க வந்திருக்கீங்க, ஆனா இந்த இங்க நிக்கிற கௌதம் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். ஸோ அது நடிகரை தாண்டி ஒரு மனிதரா நான் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதான் thank you.
நீங்க அப்படி பேசுறீங்க, ஆனா நான் உங்க கூட ஒருத்தனா தான் இருக்கேன் அப்படிதான் நான் நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்திருக்கு. அந்த சின்ன ஆசை என்னன்னா, எப்போதுமே நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம கண் பார்வையில இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு. ஸோ ஸ்கூல்ல படிக்கும் போது நான் ஒரு வாலண்டியர் ஒர்க்லாம் பண்ணியிருந்தேன். ஸ்மிர்னா ஹோம்ஸ்னு ஊட்டியில ஒரு ஆசிரமம் இருக்கு. ஸோ அங்க போய் நிறைய ஒர்க் பண்ணியிருந்தேன் அவங்க கூட வாலண்டியரா. அதே மாதிரி காலேஜுக்கு போகும்போது பெங்களூர்ல ஒரு கவர்மெண்ட் ஹோம்ஸ், இந்த மூளை பாதிப்பு இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் நிறைய இது பண்ணியிருந்தேன். அனாதை ஆசிரமத்துல இருந்து குழந்தைங்களை கூட்டிட்டு போய் இந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்ணியிருந்தேன். அது இங்க இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கு அப்புறமும் நான் அதை கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு நடிகரா வந்தா அந்த மாதிரி முயற்சி பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு. அவனை சுத்தி நிறைய ராணிங்க இருக்கும், கரெக்டா? ஆனா அதான் ஒரே சிங்கம், அதுதான். ஆனா என்ன பிரச்சனை இதுல, அந்த ஒரு சிங்கம் என்ன பண்ணும்? ராணிங்க வந்து போய் வேட்டையாடும். அந்த வேட்டையை முடிச்சுட்டு இங்க வரும். அந்த ராஜா சிங்கம் என்ன பண்ணும்? அது போய் அந்த வேட்டையை ஃபுல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மத்தவங்களுக்கு கொடுக்கும். ஆனா இந்த நீங்க சொன்ன சிங்கம் அந்த மாதிரி சிங்கம் கிடையாது. வேற மாதிரி ஒரு சிங்கம் இருக்கு. அது இப்பதான் சயின்டிஸ்டே கண்டுபிடிச்சிருக்காங்க. வேணும்னா நேஷனல் ஜியாகிரபி எல்லாம் போய் பாருங்க. இந்த சிங்கம் எப்படி தெரியுங்களா? ராஜா சிங்கமே பயப்படும் இந்த சிங்கத்தை பார்த்தா. எப்படி? எனக்கு இந்த ராஜா சிங்கத்தோட குடும்பம் அப்படி. அது என்ன மாதிரி குடும்பம் தெரியுங்களா? அந்த சிங்கத்தை கூட நிக்கிற யாரு தெரியுமா? அந்த சிங்கத்தோட அண்ணனுங்க, தம்பிங்க எல்லாரும் இருப்பாங்க. இப்ப நவரச நாயகன் கார்த்திக் சிங்கம்ன்றீங்கன்னா அவர் கூட நிக்கிற சிங்கம் யாரு? நீங்க தானே? நீங்க எல்லாரும் சிங்கங்க தானே? இதுதான் எனக்கு தேவை. நீங்க எல்லாருமே என் பார்வையில, என் அப்பா பார்வையில, எங்க கண்ணுல நீங்க எல்லாமே சிங்கம் தான். அப்படியே வாழுங்க, அப்படியே சந்தோஷமா இருங்க. மத்தவங்களுக்கு எப்போதுமே நல்லது பாருங்க, நல்ல பேர் வாங்குங்க, சம்பாதிங்க. நம்ம குரூப் வேற மாதிரி நம்ம இந்த உலகத்துக்கு காட்டலாம். ரைட்டுங்களா? இந்த உலகமே சூப்பரா ஆக்கிடலாம். இதுதான் என்னோட ஆசை, இதுதான் என்னோட பெருமை, இதுதான் நீங்க எனக்கு சேர்த்து வைக்க போறீங்கன்ற ஒரு சத்தியம் கொடுக்குறீங்க. Thank you, thank you so much. Thank you, thank you.
Thank you brother. அப்படியே உட்காருங்க.